அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் குருசடை பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குருசடை பீச் பக்கத்தில் வந்து விவேகானந்தருக்கு ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தை பற்றி எதற்காக இங்கே வந்து மண்டபம் கட்டினாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த குருசடை பீச் மேலே எங்கே இருக்குன்னு சொல்லிடுறேன். நம்ம பாம்பன் தாண்டி அக்கா மடத்திற்கு மதுரையிலேருந்து போகிறப்ப ரைட் சைடில் அக்கா மடத்துலேருந்து ரைட் சைடில் உள்ள இருக்க ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த குருசடை பீச்சு. இங்கேருந்து நம்மளை போட்டில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. இந்த குருசடை பீச் பக்கத்துலேயே வந்து இந்த விவேகானந்தர் மண்டபம் இருக்குது. இந்த விவேகானந்தர் மண்டபம் யார் கட்டினது பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் மன்னர் திரு சேதுபதி அவர்களால் வந்து இந்த மண்டபம் வந்து விவேகானந்தர் அவர்களுக்கு வந்து கட்டப்பட்டது. எதற்காக இந்த மண்டபம் வந்து விவேகானந்தருக்கு வந்து கட்டப்பட்டது என்று கேட்டீங்கன்னா, விவேகானந்தர் அவர்கள் வந்து சிக்காகோவில் நடந்த மதம் மாநாட்டிற்கு வந்து இந்து மதத்தை பற்றி பேசிவிட்டு இலங்கை வழியாக வந்து இந்தியாவிற்கு வந்திருக்காங்க. அந்த இடம்தான் வந்து இந்த குருசடை பீச். குந்துங்கல்னு சொல்லுவாங்க. இந்த வில்லேஜோட பேர் குந்துங்கல். அந்த குந்துங்கல் ஏன் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, முதல் முறையாக இந்து மதத்தை பற்றி வெளிநாடுகளில் வந்து பேசிவிட்டு விவேகானந்தர் அவர்கள் வந்து இறங்கிய இடம் தான் இது. அப்பொழுது சேதுபதி மன்னர்கள் வந்து இப்படி நம்ம மதத்தை பற்றி வெளிநாடுகள் பேசி வந்தவர் கால் வந்து தரையில் போடக்கூடாது, சேதுபதி மன்னர் தலையில் வைத்து இறங்குங்கள் அப்படின்னு சொல்லி மன்னர் கூறியிருக்காரு. ஆனால் அதை ஏற்க மறுத்த விவேகானந்தர் அவர்கள் அவர் தலையில் கை வைத்து ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு காலை தரையில் தான் வைத்தார். ராமநாதபுரம் மன்னர் திரு சேதுபதி அவர்கள் குந்துங்கால் போட்டு விவேகானந்தர் அவர்களை வந்து வரவேற்றாங்க. அப்படி குந்துங்கால் போட்டு அழைத்தது காரணமாகவே இந்த வில்லேஜுக்கு வந்து குந்துங்கல் அப்படின்ற ஒரு பெயர் வந்து மாற்றப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் அவர்களுக்கு வெளிநாடு பயணத்திற்கு நிறைய வந்து உதவி செஞ்சிருக்காரு சேதுபதி மன்னர்கள் அவர்கள். ஸோ இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் திருவுருவச் சிலையும் மற்றும் சேதுபதி மன்னர் அவர்களின் திருவுருவச் சிலையுமே வந்து இந்த மண்டபத்தில் வந்து நல்லா அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தர் பற்றிய நிறைய ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்து உள்ள நிறையா இருக்குது. ஸோ இந்த குருசடை பீச் போனீங்கன்னா பார்த்து பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டமும் ஒரு காலத்தில் மதுரையோடு இணைந்தா இருந்துச்சு. 1910ஆம் ஆண்டு வந்து மதுரையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வந்து பிரிக்கப்பட்டது. நன்றி.